வணக்கம், இந்த ஸ்ரீ. இன்னைக்கு இந்த காலையில் கிளிட்டர் ஃபோம் ஷீட் வச்சு கைவினை பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் வந்து பிங்க்கும் பச்சையும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை இருக்கணும், பிங்க்கு முதல் நீங்கள் எந்த நிறம் வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹாட் க்ளூ கன் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோம் ஷீட்டில் ஃபெவிக்கால்லாம் போட்டால் ஒட்டிக்காது, அதனால் ஹாட் க்ளூ கன் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஃபெவிபான் கூட பயன்படுத்திக்கலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத காணொலிக்குள்ள வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பிங்க் ஃபோம் ஷீட் எடுத்து பின்னாடி திருப்பி ஏதாவது ஒரு வட்டமான சின்ன வட்டமாக பெருசாக போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ஃபோம் ஷீட்டில் வந்து மொத்தம் வந்து எட்டு வட்டங்கள் போடணும். அதனால வந்து சின்னதாக எடுத்துட்டு நம்ம வந்து வட்டம் போட்டுக்கலாம். நிறைய வச்சு நான் வட்டம் போட்டு பார்த்ததுனால நிறைய வட்டங்கள் உங்களுக்கு தெரியும். எட்டு வட்டம் இருக்கணும். எட்டு வட்டம் இந்த மாதிரி வரைஞ்சி அது வந்து அழகாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக வட்டமாக இருக்கணும், கிருசலாக இருக்கக்கூடாது. அழகாக வட்டமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எட்டு வட்டம் வெட்டி எடுத்தாச்சு. இதெல்லாம் காட்டினா காணொலி பெருக்க பெருசு ஆகிடும், அதனால தான். இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்துட்டு ஸ்கேலு, அதுக்கப்புறம் பென்சில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோடைய மேல் இடத்துலேருந்து ஒரு ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு பாருங்க, வச்சு காமிக்க உங்களுக்கு நான் சூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி அளவு வச்சு அந்த இடத்துல ஒரு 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 கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நேராக இருக்க மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு முன்னாடி எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். மேலே வந்து எல்லாத்தையுமே ஒரே அளவில் வச்சு நம்ம எல்லாத்துலேயும் கோடு போட போகிறோம். நான் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு அந்த மாதிரி ஒரு அளவாக வச்சு நான் எல்லாத்துக்கும் கோடு போட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் கோடு, ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. நாலு சென்டிமீட்டர் ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் கூட நீங்கள் எங்கே வேணால் வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? கோடு போட்டதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. சூடான பொருளை வச்சா எக்ஸ்போஸ் ஆகும்னு சொல்லுவாங்க, அது பண்ண போகிறோம். அந்த கோடு வரைக்கும் இந்த ஃபோம் ஷீட்டை வந்து இப்படி அழகாக மடித்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணுறோன்னா அந்த மடித்த பகுதி மட்டும் அந்த அயன் பாக்ஸில் படணும், நம்ம கை படக்கூடாது. பார்த்துக்கோங்க, சூடாமல் இருக்கணும். பார்த்துட்டு இந்த மாதிரி வச்சு வச்சு கொஞ்ச நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி மடங்கும். பாருங்க, கேமரா வச்சு காமிக்கிறேன். இப்போ வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக மடங்கிக்கும். இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபோம் ஷீட் வந்து நெருப்பு, அதாவது கொஞ்சம் சூடில் படும்போது நல்லா வந்து புஷ்ஷுன்னு படும். அப்புறம் வந்து வைக்கும் போது பென்சில் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கோடை கோடு வரைக்கும் தான் இந்த அயன் பாக்ஸில் படணும், மித்த பகுதி படக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு வினாடி மட்டும் சூடு படுத்திட்டு அந்த சுவிட்சை பிடுங்கிடுங்க, அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடுலேயே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து அயன் பாக்ஸ் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒன்று வந்து நீங்கள் லைட்டர் பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து பாத்திரம், அந்த சாம்பார் வச்சுட்டு இறக்குவாங்களா அந்த பாத்திரத்துக்கு கூட கொஞ்சம் பாத்திரம் சூடாக இருக்கும். அந்த பாத்திரம் அந்த பாத்திரத்தில் கூட அந்த ஃபோம் ஷீட் வச்சிங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். இல்லாட்டி நீங்கள் ஸ்டவ்வில் கூட பண்ணலாம், எதில் வேணால் வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்து பண்ணுங்கள், ரொம்ப பார்த்து பண்ணுங்கள். கை சுட்டுச்சு அப்படின்னா க கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்து நிதானமாக வச்சு பண்ணுங்கள். ரொம்ப நிதானமாக நானும் பண்ணினேன். அதனால் அயன் பாக்ஸில் கை படாமல் பார்த்துக்கோங்க. அயன் பாக்ஸில் வந்து பென்சிலை வச்சு பண்ணுங்கள், கை வச்சு பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் அழகாக இருக்கும்.
இப்போ அடுத்து என்ன பண்ணுறோன்னா, அது எல்லாத்தையும் இங்கே வச்சுக்கோங்க. மொத்தம் எட்டு எட்டு பண்ணியிருப்போமா, அதில் ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருங்க. ஏழு எடுத்து ஏழு எடுத்துக்கோங்க, ஒன்று மட்டும் வச்சுருங்க, தள்ளி வச்சுருங்க. இந்த ஏழுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பசை போட்டு க்ளூகன் போட்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஒட்டிக்க போகிறோம். பாருங்க, நான் எந்த இடத்துல வச்சு ஒட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ரொம்ப தூக்கி உள்ளே விட்டுறாதீங்க. அதை சிறு பகுதி மட்டும் இன்னொருத்துல போய் வச்சு ஒட்டுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். பார்த்து வச்சு இதே மாதிரி இந்த ஏழு இதுவுமே பக்கத்தில் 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 வச்சு இந்த மாதிரி ஹாட் க்ளூகன் போட்டு ஒட்டிடுங்க. நல்லா சூடாக இருக்கும்போது பார்த்து பார்த்து ஒட்டுங்க, இல்லாட்டி வந்து டக்குன்னு பிரிஞ்சு வந்துடும். அதனால் வந்து இப்படி பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஏழுத்தி ஒட்டிடுங்க, ஒன்றை மட்டும் விட்டுடுங்க. இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணுறோன்னா, அது க இரு ப கீழே வந்து இந்த மாதிரி நான் போடுற மாதிரி பசை போட்டுட்டு அதில் நுனி நுனிலேருந்து நம்ம வந்து சுற்றிட்டு வர போகிறோம். கையை வச்சு அழகாக வந்து சுற்றி நின்னுங்கனாலே நல்லா சுற்றிக்கும். டைட்டாக வச்சு சுற்றுங்க, இறுக்கமாக சுற்றுங்க. லூஸாக சுற்றுனீங்க அப்படின்னா டக்குன்னு வெளியே வந்துடும். சூடு பசையும் கொஞ்சம் வந்து சூடாக இருக்கும்போது சுற்றுங்க, அப்போ தான் வந்து வெளியே வராமல் இருக்கும். எல்லாமே பார்த்து வச்சு பண்ணுங்க. நல்லா வந்து அழகாக வச்சு கடைசி வரைக்கும் சுற்றி விட்டுடுங்க. சுற்றிட்டு கடைசி இதில் மட்டும் நிறைய பசை போட்டுக்கிட்டிங்கன்னா அது வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பார்க்க ஒரு பூ மாதிரி இருக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கு பிடிக்கும், அதனால் பண்ணி காமிச்சேன். அதுக்கடுத்து கடைசியில் வந்து இந்த மாதிரி ரெண்டாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னொரு பேட்டல் நம்ம பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி மூணாவது இடத்துல இப்படி வச்சு நம்ம ஒட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்க போகிறோம். இது வச்சு பார்த்தா அழகாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வச்சு அது ஒரு பெடலை மட்டும் விட்டுட்டு சரி, ஒரு ஒன்றுத்தை மட்டும் நம்ம இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்க போகிறோம். அதனால தான் ஒன்று வந்து விட்டுட்டோம். இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா ஒரு அழகான ரோஜா பூவா அந்த மாதிரி ஒன்று கிடைக்கும். இது வந்து சிவப்பு நிறத்தில் பண்ணிருக்கலாம்னு எனக்கு அப்புறமா தோணுச்சு. உங்ககிட்ட சிவப்பு கிளிட்டர் ஃபோம் ஷீட் இருந்துச்சுன்னா அதில் பண்ணி பாருங்கள், பிங்கை விட. பிங்கோட நீங்கள் சிவப்பில் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அது வெளியே நீட்டிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நம்ம சூடு பசை போட்டு ஒட்டிட்டோம். ஒட்டினதுக்கப்புறம் தயாராகிடுச்சு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இதுக்கு இலை பண்ணோம்ல, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ இலை பண்ணுறதுக்கு தான் நான் வந்து க்ரீன் கிளிட்டர் ஃபோம் ஷீட் எடுத்துக்க சொன்னேன். இல்லாட்டி நீங்கள் வந்து பச்சை நிற ஃபோம் ஷீட் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் அந்த மாதிரி பத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சென்டிமீட்டரை பார்த்து வெட்டிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சு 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 வரைஞ்சிட்டு இருந்தேன். கடைசியில் பத்து சென்டிமீட்டர் வச்சு வரைஞ்சி அதை வந்து நான் அப்படி அழகாக வந்து வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு முக்கோணமாக மடிச்சுக்க போகிறோம். அந்த கிளிட்டரை வந்து உள்ளே இருக்கணும். அந்த கிளிட்டரை வந்து உள்ளே தப்பாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு மடித்தேன். கிளிட்டரை வந்து உள்ளே இருக்கணும். இப்படி இருந்தால் தான் வரையறதுக்கு வசதியாக இருக்குது. இல்லை நம்ம வந்து கிளிட்டரில் வரைஞ்சா நமக்கு கண்ணு தெரியாது, அதாவது வரை வரைய முடியாது கிளிட்டரில். அதனால் வந்து உள்ளே அந்த ஃபோம் ஷீட் இருக்குல்ல, அது வெளியில் இருக்க மாதிரி வச்சுட்டு இதில் வந்து ரெண்டு இலை இருக்கிற மாதிரி வரைகிறோம். நான் வரைஞ்சிட்டு உங்களுக்கு மேலே காமிக்கிறேன். ரெண்டு இலை, அந்த நடுவில் ஒரு நடுவுலேருந்து ஒரு இலை வர மாதிரி இந்த மாதிரி வரையணும். பார்த்துக்கோங்க, ஒரு தடவை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வ முதல்ல ஒரு தாளை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோம் ஷீட்டில் பண்ணுங்கள். ஏன்னா டக்குன்னு தப்பாக வந்துருச்சுன்னா நம்ம வீணா வீணாயிடும். அதனால சொல்கிறேன். அப்படியே வெட்டி எடுத்துட்டிங்கன்னா நாலு பக்கம் இலை இருக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதையும் நம்ம வந்து அயன் பாக்ஸில் வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இதையும் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா இலை கிடச்சிரும், அழகாக இருக்கும். இந்த இலை நல்லாயிருக்கும். பூக்கு நடுவில் வச்சா அழகாக இருக்கும். நம்ம இலையும் இப்போ தயாராகிடுச்சு.
இப்போது இந்த சின்ன இப்போ பண்ணோம்ல, அதை வச்சு பார்த்தேன். அது வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதனால் வேறு இலை பெருசாக வச்சு வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பூ இருக்குல்ல, அந்த பூ வந்து ரொம்ப கீழே வந்து பெருசாக இருக்கும். அதை நான் கொஞ்சம் வெட்டிட்டேன். வெட்டும் போது என்ன நான் வந்து மறந்துட்டேன், அதாவது காணொலி இப்போ எடுக்க மறந்துட்டேன். அது கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் இருக்குல்ல, அதை நான் வெட்டிட்டேன். நான் எடுக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தெரியாது, இல்லாட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போது வந்து செதுக்கும் போது தான் நான் பார்த்தேன் எடுக்கலைன்னு சொல்லிட்டு. அதனால கீழே கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதை கொஞ்சம் வெட்டிட்டேன். வெட்டிட்டு இந்த இலைக்கு நடுவில் வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூ வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அந்த இலையை அந்த பூ அந்த இலைக்கு நடுவில் கொஞ்சம் இடம் இருக்கும், அதில் வச்சு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இலை நான் வேறு வெட்டிட்டேன்னு சொன்னேன்ல, இதை வந்து நான் வந்து அயன் பாக்ஸில் வைக்கல. அதனால சரி வைக்கலாம்னா என்ன ஒட்டுதான்னு பார்ப்போம்னு சொல்லி பார்த்தேன். ரெண்டே நிமிஷத்தில் அதை வந்து டப்புன்னு வெளியே வந்துருச்சு. அவ்வளோ நான் மடக்கினாலும் மடங்கலை. அதனால வந்து நான் போயிட்டு திருப்பியும் போயிட்டு அயன் பாக்ஸில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு செகண்ட் போல் சூடு பண்ணிவிட்டு ஒரு இலையை ஒட்டுனதுலேருந்தே இப்படி வச்சே நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பென்சிலை வச்சு கத்திரிக்கோல் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது நான் வந்து அயன் பாக்ஸ் பக்கத்தில் வரும்னு நினச்சேன். நான் கொஞ்சம் வந்து எட்ட போயிடுச்சு, மன்னிச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து வச்சு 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 எடுத்தீங்க அப்படின்னா அது டக்குன்னு அது அழகாக ம ம மடங்கிக்கும். மட மடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பசை போட்டு மேலே வச்சு இப்படி ஒட்டிடலாம். அந்த இலையை வந்து பூ கூட ஒட்டணும், அவ்வளோதான். பூ கூட ஒட்டினோம் அப்படின்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந் நிறைய இது பார்த்துருப்பீங்க, நிறைய டெக்கரேஷன்ஸில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இலையை வந்து பக்கத்தில் வர்றது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து கொஞ்சம் மொட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் பீடு இருக்குல்ல, அதை வந்து நான் எடுத்து நடுவில் ஒட்டி விடுறேன். இது ஒட்டினதுக்கப்புறம் செம்மையாக அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பூ. வேறு ஏதாவது வேறு ஏதாவது நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த பூ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்துக்கும் கருத்து கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த பூ ரொம்ப சுலபமாக பண்ணியாச்சு. ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான், சரி ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணதுனால கொஞ்சம் வந்து அது இது கொஞ்சம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனால கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இது வந்து நல்லா ஜிகி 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 ஜிகின்னு இருக்கும். இது வேறு ஏதாவது நம்ம ப பெரிய பூ, இது வந்து பெருசாக இருக்குது. இதோட சின்னதாக பண்ணினீங்க அப்படின்னா ஏதாவது அலங்கரிக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இதை எங்கேயாவது ஒட்டலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து இது ஏதாவது ஒரு பொருள் நம்ம வந்து அலங்கரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த பூ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு விருப்பம் கொடுங்க. கருத்துக்கும் கருத்து பதில் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சந்தா கொடுக்கலாம், சந்தா கொடுத்துக்கோங்க. சந்தானா சப்ஸ்கிரைப் யாருக்கும் தெரியல, அதனால சொல்லிக்கிறேன். சந்தானா சப்ஸ்கிரைப். உங்களுக்கு சந் சந்தா கொடுக்க சந்தா கொடுத்தோம். பக்கத்துக்கு கூட மணியை வைக்கிட்டா என்னத்தையும் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற காணொலி உங்கள்கிட்ட கிடக்கு வந்துட்டே இருக்கும். உங்களை அடுத்த சிறப்பான காணொலி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் srinidhikaivinai. வீட்டில் இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்து கொடுக்க மறந்துடாதீங்க.